இருக்கிற துறவி இருக்கிறாரே அவர் துறவு நோக்கி முயற்சி செய்கிறவர் அதுதான் முயல்வாருள் எல்லாம் தலை என்று போட்டார் துறவியில ரெண்டு இருக்குது பாருங்க துறவியிலே துறவை கடைபிடித்து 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 எல்லாம் விட்டு விடுதல் எல்லாம் விட்டு விடுதல் அவன் தான் முற்றும் துறந்த துறவி அவனுக்கு என்ன ஆகும் தெரியுமா இப்ப நமக்கு நம்முடைய அறிவு இருக்கிறதே நம்முடைய அறிவு உடம்புக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது அறிவென்று நான் சொல்வது ஆன்மாவை என்னுடைய ஆன்மா என் உடம்புக்குள்ளே அகப்பட்டு நிற்கிறது எனக்கு இங்கே இருந்து அமெரிக்காவில் நடக்கிறத பார்க்க முடியுமா அப்படி பார்க்க வேண்டும் டிவி பார்க்க வேண்டும் என்னுடைய அறிவு என்னுடைய கண் போகக்கூட தூரம் தான் பார்க்கும் காது போகக்கூடிய தூரம் தான் கேட்கும் அப்படித்தானே இருக்கிறது ஆனால் துறவிக்கு அப்படி ஏனென்றால் என் அறிவு என் உடம்புக்குள்ளே அகப்பட்டு நிற்கிறது அதை விட வெளியிலே போகாது உடம்புக்குள்ளேதான் அறிவினுடைய இயக்கம் அதனாலே உடம்புக்குள்ளே அது முழு இடமும் இங்க தொட்டாலும் எனக்கு தெரியும் இங்க தொட்டாலும் தெரியும் அப்போ உடம்புக்குள்ளே என்னுடைய ஆன்மா எல்லா இடமும் ஓடி திரிகிறபடியால் அதுக்கு தெரிகிறது ஆனால் அதை விட்டு உடம்பை விட்டு தாண்ட முடியவில்லை துறவி என்ன செய்கிறான் தெரியுமா தன்னுடைய யோக முயற்சியினாலே உடம்புக்குள்ளே அகப்பட்ட அந்த உயிரை வெளியிலே வியாபிக்கச் செய்கிறான் இந்த வியாபித்தல் என்ற தெரியுமா எல்லாவற்றோடும் கலத்தல் இறைவனுக்குரிய அந்த வியாபகத்தன்மையை ஒரு துறவி முற்றும் துறந்த துறவி தனதாக்குவான் என்ன ஆகும் என்றால் இந்த இந்த பிரபஞ்சமே அவனுக்கு உடம்பாக மாறிவிடும் அப்படி மாறிவிட்டால் எப்படி என் உடம்பிலே எங்கே தொட்டாலும் ஒன்று தெரிகிறதோ அதுபோல அவனுக்கு உலகத்திலே எங்கே இருந்தாலும் அது அவனுக்கு தெரியும் அவன் சந்திர மண்டலத்துக்கு போய் பார்க்க தேவையில்லை இங்கே இருந்தே சொல்லுவான் இத்தனை ரகசியங்கள் பாருங்க இன்றைக்கு விஞ்ஞானத்துக்கான அது செலவே கருவிகளை கருவிகளுக்கு தான் ஒதுக்கப்படுகிறது நாம சொல்ற இந்த முறையிலே உயிரை வியாபிக்க பண்ணுகிற முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெற்றுவிட்டால் ஒரு கருவி இந்த இங்கே இருந்து பிரபஞ்சம் முழுக்க என்ன நடக்கிறது என்று சொல்ல முடியும் அப்படி சொல்லத்தக்க துறந்த துறவிதான் இது அறம் இது அறம் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்றபடியால் தான் மூன்றாவது அதிகாரமாக நீத்தார் பெருமையை வைத்தார் அதற்கு பிறகு அவரால் சொல்லப்பட்ட அறத்தினுடைய வலிமை நான் கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறேன் பாருங்கள் அறமூரி வாழப்பழகாதீர்கள் வாழப் பழகாதீர்கள் வாழ்ந்தா என்ன சார் என்று கேட்டால் பொருள் தேடி விடலாம் வீடு கட்டலாம் காரோடலாம் எல்லாம் செய்யலாம் நிம்மதி மட்டும் உனக்கு வராது எந்த சந்தேகமும் இல்லை பாருங்கள் எந்த சந்தையும் இல்லை உனக்கு மனதிலே நிம்மதி வேணுமா தர்மமான ஒரு வாழ்க்கையை வாழ பழகி கொள் தர்மம் எங்கே இருக்கிறது திருக்குறள் திருக்குறளை படி படைத்தபடி வாழல் ரொம்ப ரொம்ப அதானே பாருங்க மனைவிக்கு நான் நேற்று சொன்னேன் மனைவிக்கு லட்சணம் சொல்லுகிற பொழுது வாழ்க்கை துணை நிலம் இந்த பெண்ணை திருவள்ளுவர் குறைத்து விட்டார் புருஜனை முக்கியப்படுத்தி அவளை துணையாக்கி விட்டார் என்று சொல்லுகிறார்கள் அப்படி இல்லை நாம வேணும் என்று குற்றம் சொல்வதற்காக சில பேர் இருக்கிறார்கள் அப்படி இல்லை இங்கே பாருங்கள் எனக்கு இந்த இருட்டு போக பயம் நான் ஆறாவது ஒருத்தர் துணைக்கு வாங்குவோன்னு கூப்பிடுவேன் ஆரை கூப்பிடுவேன் என்னை விட பலசாலி ஒருவரை தான் கூப்பிடுவேன் எனக்கு துணையாக என்னை விட ரொம்ப பலகீனமானவனை கூட்டிகிட்டு போய் என்ன கூட்டாமல் போகாம விட்டா என்ன என்னை விட பலசாலி அண்ணா நீ ஒரு கம்பெடுத்துக்கொண்டு எனக்கு பக்கத்தில் வாரியான்னா அவன் வருவான் வந்தா நான் பயம் இல்லாமல் போவேன் அதுதான் துணை திருவள்ளுவர் என்ன சொன்னார் இல்வாழ்க்கை சொல்லிவிட்டு அடுத்தது சொல்லுகிறார் வாழ்க்கை துணை நலம் என்றார் வாழ்க்கை துணை நலம் என்றால் என்ன தெரியுமோ மனைவிக்கு வாழ்க்கை துணை என்று பெயர் இவனுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடியவள் அவள் தான் அவள் இவளை விட பலசாலி என்று விட்டான் இப்ப அம்மா மறுக்க சந்தோஷம் என் துணை என்று சொல்லிவிட்டானே வாழ்க்கை துணை என்றால் அவனை விட இவள் பலசாடி அவளுக்கு சொன்ன ரெண்டே ரெண்டு தான் சொன்னான் பாருங்க ஒன்றும் இல்லை அவன் சொன்னது பலது இருக்கிறது ரெண்டே ரெண்டும் சொன்னான் ஒன்று என்னவென்றால் வாழ்க்கை துணைக்கு அவன் சொன்ன லட்சணங்கள் ரெண்டு லட்சணம் சொல்லுகிறான் மனைத்தக்க மாண்பு மனைத்தக்க மாண்பு அடுத்தது ரெண்டாவது சொன்னான் தற்கொண்டான் வளர்த்தக்க வாழ்வு குடும்பம் நடத்துறதுக்குரிய லட்சணம் இருக்க வேண்டும் அதுக்கு எழுதினார் விருந்து உபசரிக்கிற தன்மை இருக்க வேண்டும் இரண்டாவது சொல்லுகிற பொழுது சொன்னார் அட்டில் தொழில் வன்மை இருக்க வேண்டும் என்றார் இதெல்லாம் விளங்காத தமிழ்படியாது நல்லதா போச்சு அட்டில் தொழில் வன்மை என்றால் என்ன தெரியுமா சமையல் நல்லா செய்ய தெரிந்திருக்க வேண்டும் அப்பதான் குடும்பம் நடத்தலாம் இப்ப பல பேர் அம்மா மாதிரி சொல்கிறார் அதெல்லாம் கல்யாணம் கட்டின பிறகு அவர் சமைப்பார் கல்யாணம் கட்டின பிறகு சமைப்பாள் நீங்க செத்துட்டால் அவனுடைய ஆன்மா இருந்து போகுமா சில நேரத்தில் ஒரு பாடானம் போல கொஞ்ச நாளைக்கு கல்லாக கிடக்குமா கிடந்துட்டு அவன் பாவம் கூட செய்தவன் புண்ணியம் குறைவை செய்தவனாக இருந்தால் முதல் புண்ணியம் இருக்கிற சொர்க்கத்துக்கு என்னடா அநியாயம் பாவம் கூட செய்தவன் புண்ணியம் செய்தவன் முதல் என்ன அங்க கொஞ்சம் விஷயம்தான் அதை அனுபவிச்சுட்டு வரட்டும் முதல் அங்க அனுப்பிடுவார்களாம் இதையே மாறி செய்தால் மாறி போவார்களாம் அப்ப சொர்க்கத்திலும் நரகத்திலும் போய் பாவ புண்ணியத்தை கொஞ்சம் கழிச்சு விட்டு பிறகு அந்த ஆன்மா என்ன செய்யும் இப்ப திருப்பி பூமிக்கு வர வேணும் வர்றதுக்கு முதல் என்ன செய்யும் என்றால் ஆகாயத்தில் கலக்குமா ஒரு வருகிற செத்து வருகிற முறை சொல்லுகிறார்கள் ஆகாயத்தில் ஆகாயத்தில் மழை பொழிகிற பொழுது அந்த ஆன்மா அந்த மலையோடு சேர்ந்து நிலத்துக்கு வருமா நிலத்துக்கு வந்து அந்த ஆன்மா நிலத்திலே இருக்கிற ஒரு பயிரனுடைய வித்திலே போய் சேர்ந்து நிற்குமா சேர்ந்து நின்றால் அதை ஒரு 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 ஆன்மகன் அந்த வித்தை அவனுக்கு சாப்பாடு இஸ்லாமியர்கள் சொல்லுகிறார்கள் அரிசிக்கு மேல அவன் அவன் பெயர் எழுதி இருக்கின்றேன் எவன் சாப்பிட வேண்டுமோ அவனுக்கு அந்த அரிசி போய் சேரும் இவன் சாப்பிடுவான் சாப்பிட்ட உடனே அந்த அரிசி ஏழு முறையாக வடிகட்டப்பட்டு ஏழு முறை எங்கள் உடம்புக்குள்ளே வடிகட்டிப்பட்டு கடைசியிலே அவனுக்குள்ளே விந்தாக மாறி ஒரு மாதம் நிற்கும் பிறகு அவன் ஒரு பெண்ணோடு சேருகிற பொழுது அந்த விந்து அவனுடைய அந்த மனைவியினுடைய வயிற்றுக்குள்ளே போய் ஒன்பது மாதம் அவள் கருவிலே தங்கி தந்தையினுடைய ஒரு மாதம் தாயினுடைய ஒன்பது மாதம் சேர்ந்து பத்தாவது மாதத்திலே குழந்தையாக பிறக்கும் என்பது சொல்லப்படுகிற நியதி இப்ப என்ன பிரச்சனை தெரியுமோ இப்படி எத்தனையோ ஆன்மாக்கள் இருக்கும் மேலே நாம செய்த புண்ணியத்துக்குரிய பிள்ளை நம்முடைய நமக்கு வந்து சேருவான் நாம செய்யற பாவத்துக்குரிய பிள்ளை வந்து நமக்கு சேர்வான் அதனாலே தான் நான் உண்டு புண்ணியம் செய்யுங்க புண்ணியத்தை செய்யாம பாவத்தை செய்துட்டு எனக்கு இப்படி ஒரு புள்ளை வந்துட்டு கவலைப்பட்டால் அது பிள்ளை முதல்வரை பெற தொடங்கி விடுவார்கள் முதல்வரை பெற்று நான் சொல்றதெல்லாம் நல்லது மட்டும் சொல்லுகிறேன் புள்ள முதல்வரை பெற்ற உடனே மனைவி மனைவி புள்ளை பிள்ளையிலே அன்பு வந்து விட்டது இப்ப பிள்ளையிலே அன்பு வந்த உடனே அடுத்த நிலைக்கு போகிறார்கள் அந்த அன்பு பெருகி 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 இல்லத்திலே பெருகின உடனே அது சமூகத்துக்குள்ளே கசிய ஆரம்பிக்கிறது அது விருந்திலே விருந்து விருந்து போடுற இடத்திலே அந்த அன்புக்கு வெளிப்படும் பிறகு சமுதாயத்துக்குள்ளே அவன் ஒவ்வொன்றாக அவன் பேண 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 மனம் வாக்கு காயத்தாலே சுத்தமாக சுத்தமாக சமுதாயம் அவனை நேசிக்கும் அவன் சமுதாயத்தை நேசிப்பான் அப்படி நேசம் பிறந்த உடனே தன் தான் தேடிய பொருளை சமுதாயத்துக்கு கொடுப்பான் அப்படி கொடுக்கப்படுகிற பொழுது தனி மனிதனுக்கு கொடுத்தால் அதற்கு ஈகை என்று பெயர் சமுதாயம் நோக்கி கொடுத்தால் அதற்கு ஒப்புரவு என்று பெயர் இது ரெண்டும் செய்தால் அவனுக்கு புகழ் புகழ்வரம் இவ்வளவுத்தோடு இல்லறம் முடிந்தது இப்போ துறவரம் ஆரம்பிக்க போகிறது You need to...